அது ஒரு அழகான காடு. அங்கே இருக்கிற எல்லா மிருகங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் ராசுங்கிற நரி மட்டும் எந்த நண்பர்கள் ஒட்டுக்கா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே சண்டையை முட்டி பிரித்து விட்டுரும். ராஜாவுக்கு ராஜனாண்ட எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. ராஜாவுக்கு ராஜனாண்ட எனக்கு மந்திரிங்க. ஆ? என்னது குரங்குங்க ரெண்டும் பேசிகிட்டு இருக்குதுங்க, என்னன்னு ஒட்டு கேட்போம். என்ன ஷீனு, கையில் பிரெட்டு வச்சிருக்க, எங்கே கிடைச்சிது? அதுவா தீப்பு, பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குல்ல, அங்கே கிடைச்சிது. நம்ம ரெண்டு பேரும் ஆஃபாக வச்சுக்கலாம். தேங்க்ஸ்டா சீனு. ஆட, நம்ம காட்டுக்குள்ள அதுவும் நம்ம ஏரியாவில் நண்பர்களா? நமக்கு சண்டையை மூட்டலைன்னா தூக்கமே வராதே. என்னப்பா தீப்பு, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு நல்லா விசாரிக்கிற? அதுவா, ஏமாறுறதே தெரியாம ஏமாறுறிய, அதை சொல்லத்தான் வந்தேன். நான் ஏமாந்தனா? என்ன யார் ஏமாத்துவா? அப்படியே ஏமாந்தாலும் என் நண்பன் சீனு என்னை காப்பாற்றுவான். நீ ஏமாறுறதே உன் நண்பன் சீனு கிட்ட தான். என்ன வளர்ற, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா தீப்பு, நம்பலினா நான் கேட்குற கேள்வியை உன் நண்பன் கிட்ட கேட்டுப்பாரு. என் நண்பனை பற்றி எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன இந்த நரி பையன் பாட்டுக்கு வந்து வளர்றான்? அவன் கேட்டதை சீனுக்கிட்ட கேட்டு பார்ப்போமா? இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நம்ம நண்பன் நம்மக்கிட்ட பொய்யாவா இருப்பான். ஆனாலும் சரி, சும்மா கேட்டு பார்ப்போம். என்ன தீப்பு, ஏதோ யோசனையா இருக்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைப்பா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு நீ உண்மையை தான் சொல்லணும். அப்படி என்ன கேள்வி தீப்பு? இங்க கேளு பாப்பா. இப்போ ஒரு புலி நம்ம ரெண்டு பேர்த்தையும் துரத்துதுன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? இதெல்லாம் ஒரு கேள்வியா? உன்னை புலிகிட்ட தள்ளிவிட்டு நான் தப்பிச்சுக்குவேன். என்ன சீனு இப்படி சொல்ற? பின்ன என்ன தீப்பு, இதெல்லாம் ஒரு கேள்வி. நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் தான் மரம் ஏற தெரியும், மரத்துக்கு மரத்துக்கு தாவி தப்பிச்சுக்க மாட்டோமா?
என்ன சீனு இப்படி ஒரு பதில சொல்கிறான்? இவனை நம்பலாமா வேணாமா? ஒருவேளை நரி சொன்னதுதான் உண்மையாட்டக்குது. ஏப்பா ராசு, நீ சொன்னதான் உண்மை. நீ கேட்ட கேள்வி அவன்கிட்ட கேட்டேன், அவன் என்னை புடிக்கிட்ட தள்ளி விட்டு அவன் தப்பிச்சுக்குவேன்னு சொல்கிறான். ஏன்னு கேட்டதுக்கு சும்மா சொன்னான்னு சொல்கிறான். ஆமாம், நான் அப்போவே சொன்னேன், நீ தான் நம்பல. இப்போ நீயே ஒத்துக்கிட்ட. சரி விடு, இனிமே நாம் ரெண்டு பேரும் இன்னிலிருந்து நண்பர்கள். ராசு நரி தீபு குரங்கை ஏமாத்தினதை டிங்கிங்கிற காக்கா பார்த்துருச்சு.
என்ன சீனு, சோகமா இருக்க? உன் நண்பனையே காணமே.
அடையா டிங்கி, இப்போ சரியா அவன் என் கூட பேசுறதும் இல்லை, என்னை பார்க்க வர்றதும் இல்லை.
அவன் வராமல்ல, அவனை வர விடாம தடுத்துட்டாங்க.
எனக்கு ஒன்றும் புரியல டிங்கி, என்னன்னு தெளிவா சொல்லு. நடந்த உண்மைய டிங்கி காக்கா சீனுக்கிட்ட சொல்லுச்சு. என்ன சொல்ற டிங்கி, நீ சொல்றது உண்மையா? இப்போ என்ன பண்றது? எனக்கு வர கோவத்துக்கு அந்த நரிய என்ன பண்றேன்னு பாரு.
இரு இரு, அவசரப்படாத சீனு, நான் சொல்ற மாதிரி கேளு, நான் உனக்கு உதவி பண்றேன்.
என்னாச்சு டிங்கி, இவ்வளவு பதட்டமா வர்றிய?
அட, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம காட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான மிருகம் வந்திருக்கு. அதுக்கு சிங்கம் தலை, குதிரை காலு, யானை உடம்பு, இதுல ரக்க வேற இருக்கு, வாயில நெருப்பு வேற வருது.
என்ன சொல்ற டிங்கி, நீ சொல்றது உண்மையா? எனக்கு வேற பயமா இருக்கே. ஆனா நீ சொல்றது நம்புற மாதிரியே இல்லையே, நான் எப்படி நம்புறது?
நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ, எனக்கென்ன, பாவமேன்னு சொன்னேன். என் நண்பனுங்க எல்லாம் கொன்னுருச்சு, உயிர் தப்பிச்சு வந்திருக்கேன். நான் சொல்றத நம்ப மாட்டேங்கிற.
ஆஹா, ஒருவேளை இந்த காக்கா சொல்ற மாதிரி இருக்குமோ? இங்கிருந்து நைஸா தப்பிச்சுக்க வேண்டியதுதான்.
என்ன ராசு, அமைதியா இருக்க, என்னாச்சு?
ஒண்ணுமே இல்லையே, ஒன்றும் இல்லை.
ஐயையோ, அந்த மிருகம் வந்துருச்சு போல, எல்லாம் ஓடுங்க ஓடுங்க.
ஐயோ, ஆளை விடுங்க சாமி, நான் அந்த காட்டை விட்டு ஓடுறேன், எனக்கு நிறைய குறுக்கு வழி தெரியும். ராசு, என்னையும் உன் கூட கூட்டிட்டு போ, நானும் வர்றேன். அட போடா குரங்கு பயலே, உன்னை ஏமாத்துறதே தெரியாம என்கிட்டயே உதவி கேட்குறியே. அவன் அவனுக்கு அவன் அவன் விற்கணும் முக்கியண்டா.
ஐயோ, என்ன பண்றது டிங்கி? இந்த நரி பேச்சை கேட்டு ஏமாந்துட்டனே. வா ஓடலாம்.
இரு தீபு, நான் சும்மா தான் சொன்னேன்.
என்ன டிங்கி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நடந்த உண்மைய டிங்கி காக்கா சீனுக்கிட்ட சொல்லுச்சு. அடாடா, நரி பேச்சை கேட்டு என் நண்பனை தப்பா நினைச்சிட்டனே. காக்கா வா, என் நண்பனை பார்க்க போலாம். என்னை மன்னிச்சிரு நண்பா, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னையும் மன்னிச்சிரு, நானும் அந்த மாதிரி பதில் சொல்லியிருக்க கூடாது. டிங்கி காக்கா தன்னோட புத்திசாலித்தனத்தால ரெண்டு குரங்குகளையும் ஒன்று சேர்த்து வச்சிருச்சு. நரியவும் இந்த காட்டை விட்டே ஓட வச்சிருச்சு.